கீழே நிக்கிற பாசியல்.
அதெல்லாம் வேற
அது சாதா.
இதை உடைச்சி தான் பெருக்கி.
இல்லப்பா. வந்துட்டாரு, நீ என்ன அவ்வளவுதான்.
இதுக்கு இது இப்ப இதை கொண்டு போனா காணும் எனக்கு.
இல்ல, உங்களுக்கு ஓகே, இந்த டிசைன் ஓகே.
மற்ற இதை தொட்டு
எவ்வளவு காலம், எவ்வளவு காலம், எவ்வளவு காலம், எவ்வளவு காலம்?
இது 1.5 மாசத்துல காய்.
இப்படியே சாப்பிட என்ன செய்யறாங்க?
இதைத்தான் ஜெலியா சாப்பிடுவோம்.
இந்த இது சார், இந்த உரிக்கிற விருது தானே சார்?
இல்ல, இது சத்தட்டு வாங்க.
இதைத்தான் மேல இந்த இது இதை உரிச்சா வெள்ளையா இருக்கும். இதைத்தான் இந்த பவுடர்.
அதண்டா இது என்ன செய்யறாங்க, தண்ணியில போட்டு இந்த சாயத்தை வெளியில எடுத்து போட்டு இதை திரும்ப வெயில்ல இதை எடுத்தோன்னு சுத்த வெள்ளையா வரும். வெள்ளையா வந்தோன்னே உணவுக்கு எடுக்கிறாங்க. இதான் அப்படி எடுக்கிறாங்க உணவு. அந்த காய்.
இந்த இங்கத்திய இளைஞர்களையும் கூட்டு ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடைபெற இருப்பதாக தெரிவித்தது. அந்த நிமித்தம் இந்த இடத்தை சென்று பார்த்திருக்கிறேன். உண்மையாகவே இந்த கடற்பாசியானது சிறந்த முறையில் இவர்கள் கடற்தொழிலையும் செய்து கொண்டு அருகோடு இருந்து கொண்டு வீடுகளுக்கு அருகோடு இருந்து கொண்டு இவ்வாறான தொழிலை செய்யும் போது இந்த தொழிலில் பெண்களும் ஈடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. கடலுக்கு பெண்கள் அதிக கடலுக்கு செல்ல முடியாது. அதனால் இவ்வாறான கடற்பாசி என்பது இன்று உலகத்தில் சிறந்த விலை கொடுத்து வேண்டும் ஒரு தொழிலாக மாறியுள்ளது. இந்த பொருட்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதாக கூறியிருக்கிறார்கள். இதை எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான தொழில் முயற்சிகள் அதிகரிக்கும் போது எமது பிரதேசத்திலேயே இதை மெருகூட்டி மென்மேலும் அதிக விலையில் விற்கக்கூடிய இருக்கிறது. இவ்வாறாகவே அதிக விலைக்கு விற்பதாக கூறுகிறார். இதனால் தான் தனது குடும்பம் இந்த பிரதேசத்தில் தனது குடும்பத்தில் வாழ்வாதாரத்தை இதை மேற்கொள்வதாக அவர் கூறியிருக்கிறார்கள். மீன்பிடி தொழிலை விட இதனூடாக அதிகளவான வருமானம் ஈட்டுவதாகவும் கூறுகிறார். அதனால் எதிர்வரும் காலத்தில் ஊர்காவற்றுறை எல்டிஎஸ் ஆபீஸில் இதுக்கான ஒரு கருத்தரங்கு, அதைவிட விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்று நடைபெறவிருக்கிறது. இந்த பிரதேச இளைஞர்களும் பெண்களையும் இணைத்து இதனூடாக எமது அரசாங்கம் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான தொழில் முயற்சி ஏற்படுத்தும் போது இங்கத்திய இளைஞர்களுக்கு அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக மாறும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.